சோறு மிக குறைவாக இருக்கட்டும் நண்பர்களே. அந்த சோறு அரிசி சோறு ஒரு நாள் இருக்கட்டும், ஒரு நாள் வரகரிசி சோறு, ஒரு நாள் கம்பஞ்சோறு, ஒரு நாள் கருப்பு கவுனி, ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, ஒரு நாள் காட்டு யானம், ஒரு நாள் கருங்குருவை. தேடி தேடி நம் வீட்டில் ஒரு கிலோ காட்டு யானம், ஒரு கிலோ மாப்பிள்ளை சம்பா, ஒரு கிலோ வச்சிருந்தா போதும். சிறு வயதில் நாங்கள்லாம் பத்து கிலோ அரிசி பாக்கெட் வாங்கிட்டு போவோம். அப்படிலாம் வேண்டாம், ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சுக்கொள்ளுங்க. இந்த வருடம் சிறுதானிய ஆண்டு, இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் என்று உலகம் கொண்டாடுகிறது. இருபது ஆண்டுகளாக நாங்கள் கூவிக்கொண்டே இருந்தோம், சிறுதானியம் சாப்பிடுங்க, சிறுதானியம் சாப்பிடுங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, சென்னையில் நான் பணியாற்றிட்டு இருக்கிற இடத்துல இந்த அப்போ நான் ஒரு அரிசி நிறுவனத்தினுடைய ஆய்வு பிரிவில் இருக்கேன். அப்போ திணை அரிசி பற்றி நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருந்தோம். அப்போ வந்து நான் வந்து அங்கே பெரம்பூரில் ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த கடைக்கு போய் சார் திணை அரிசி அப்படின்னா அவர் கொடுப்பார், அவர் மட்டும்தான் கொடுப்பார். நான் போய் நிற்கும் போது அங்கே அந்த அண்ணாச்சி இல்லை. ஒரு நாள் கேட்கும்போது அவர் வழக்கமாக வாங்க போவேன், அவர் இல்லை. நான் போய் திணை அரிசி அப்படின்னோடனே அங்கே இருக்கிற கல்லால இருக்கிற பையன், படித்த பையன், சாருக்கு என்ன குறிஞ்சி திணையா, முல்லை திணையா, நெய்தல் திணையா அப்படின்னு நான் என்ன சிரிச்சுக்கிட்டே, ஏன்னா அவனுக்கு கிண்டலாக இருந்துச்சு. டேய் திணை அரிசி கொடுப்பா, இங்கே தான்ப்பா வாங்குவேன் அப்படின்னோடனே அப்படி ஒன்று இருக்கா இருக்கான்னு இப்படி இப்படி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது இன்னொரு பையன் அங்கேருந்து, டே அந்த லவ் பேர்ட்ஸுக்கு போடுவான்ல அதுதான் நான் கேட்குறாரு, அதை எடுத்து கொடுங்க அப்படின்னாரு. எனக்கு பளிச்சுன்னு பல்பு எரிஞ்சுது. இதை வச்சு தான் அடிக்கணும்னு நேராக அடுத்த வாரம் ஆனந்த விகடனில் திணையரிசி சாப்பிட்றதுனால தான் லவ் பேர்ட்ஸ் நல்லா லவ் பண்ணுது அப்படின்னு எழுதினேன். வித்து தீக்குது திணையரிசி. இன்னைக்கு எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா கடைகள்லையும் எங்கள் வீட்டு திணை வரகு சாமை கிடைக்கும் போடுறான். ஆனால் மாற்றம் நடப்பதற்கு இருபது ஆண்டுகள் பிடித்தது. மறுபடி மறுபடி நம்மாழ்வார் ஐயா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, நெல் ஜெயராமன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, தொடர்ந்து பேசி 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 இன்னைக்கு பன்னாட்டு உலக நாடுகள் எல்லாம் இந்த ஆண்டு முழுக்க சிறுதானியங்கள் என்று அறிவித்திருக்கிறது. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு மாற்றம் நம் கண் முன்னால் நாம் பேசி பேசி நிகழ்கிறது என்பதில் அதை விட சந்தோஷம் உலகத்தில் எது இருக்க முடியும்? நண்பர்களே, நம் உணவில் அன்றாடம் ஏதாவது ஒரு சிறுதானியம் இருக்கட்டும். கம்பங்கூழுக்கு இணையான ஒரு உணவை நீங்க பார்க்கவே முடியாது. அரிசியும் கம்பையும் கிட்ட வச்சா அரிசி முப்பத்தஞ்சு மார்க்கு, கம்பு எண்பத்தஞ்சு மார்க்கு. அரிசியை விட எட்டு மடங்கு இரும்பு சத்து இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு உறுதியா சொல்ல முடியும், இங்க இருக்கக்கூடிய பெண்கள்ல நாற்பது சதவீதம் பேர் அனீமியா இருக்கு, ரத்த சோகை இருக்கு. புள்ளிவிவரம் அப்படிதான் சொல்லுது. இந்தியாவினுடைய புள்ளிவிவரம் பல முறை இந்த தடவை நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வேமாங்க, என்எஃப்ஹெச்எஸ், அந்த டேட்டா வச்சு தான் இவங்கெல்லாம் மகளிர் திட்டத்தில் பல்வேறு அனீமியா எராடிகேஷன் ப்ரோக்ராம் எல்லாம் அதை வச்சு தான் பண்ணுவாங்க. அந்த என்எஃப்எஸ் டேட்டா என்னன்னா, உங்கள் மாவட்டத்தில் நாற்பத்தைந்து சதவீத பெண்களுக்கு இரத்த சோகை இருக்கு. எல்லாத்துக்கும் அயன் டானிக், அயன் இன்ஜெக்ஷன் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் கம்பஞ்சோறு எடுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளுங்க, கொஞ்சம் எள்ளு பொடி, அத்திப்பழம், பேரீச்சம்பழம், இதெல்லாம் இரும்பு சத்து உள்ளது. இதை விட மிகச்சிறப்பு வெள்ளாட்டு மண்ணீரல், கோட் ஸ்பிளீன், சிக்கனுடைய லிவர், கோழியினுடைய ஈரல், இவையெல்லாம் இரும்பு சத்தை மிக அழகாக நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்ப நம்முடைய உணவு பல வகைகளிலும் ஒரு உள்ள சத்துள்ள உணவா இருக்கணும். ஆறு சுவையுள்ள உணவா இருக்கணும். முதல்ல நம்மளால இங்க இருக்கிறவங்கள யோசிச்சு பாருங்களேன், கடந்த ஒரு வாரத்தில் ஆறு சுவையுள்ள உணவை, ஆறு சுவையும் உள்ள உணவுகள் எத்தனை எடுத்திருப்போம்? யாரும் அதிகமாக எடுத்திருப்போம். இனிப்பு எடுத்திருப்போம் கண்டிப்பா, உப்பு இருக்கும், உப்பு இல்லாமல் ஒன்றும் இருக்காது, காரம் இருக்கும், புளிப்பு இருக்கும். ஆனா கசப்பும் துவர்ப்பும் பெரும்பாலும் இல்லை நண்பர்களே. ஆனால் துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, கசப்பும் துவர்ப்பும் மட்டும்தான் அதிக மருத்துவ குணம் உடையது. நம்ம எல்லாம் கொண்டாடுறோமே நிலவேம்பு கஷாயம், நிலவேம்பு கஷாயம். ஏன்? நிலவேம்பினுடைய கசப்பு தான் அதனுடைய அடிப்படை விஷயம். வேப்பை கொண்டா வேம்பை கொண்டாடுவதற்கான அதில் உள்ள கசப்பு தான். அப்ப வேம்பு அதுல இருக்கக்கூடிய கசப்பு மாதிரி நமக்கு உணவுல கிடைக்கிறது பாகக்காய், சுண்டக்காய் வற்றல், வெந்தயம், கருவேப்பிலை, இது ஏதாவது ஒண்ணு உணவுல இருந்து கொண்டே இருக்கணும். வீட்டுல தாளிச்ச கருவேப்பிலை அப்படி தூக்கி தனியா வைக்காதீங்க, சேர்த்து சாப்பிடுங்க, ஒன்றும் ஆகாது, விற்கெல்லாம் செய்யாது. கருவேப்பிலை சட்னி எடுத்துக்கொள்ளுங்க. பாவக்காவை போட்டு தயவு செய்து அதுல வெல்லம் போட்டு சர்க்கரையை போட்டு அதை எப்படியாவது மாஸ்க் பண்ணி, எங்க வீட்டுல பாவக்காய் சாப்பிட்டீங்கன்னா கசக்கவே கசக்காது காஞ்சல பேர் அறிவு கட்டவன். நான் சொல்லுவேன், அப்படி இல்லை, பாவக்காய் கசக்கணும், கசந்து சாப்பிட்டாதான் அது மிகச்சிறப்பான உணவு. துவர்ப்புள்ள வாழைப்பூவும் வாழைத்தண்டும் கருப்பைக்கு நல்லது. அதிக மாதவிடாய் கொட்டுகிறது, மாதவிடாய் முடிகிற சமயம் நாற்பத்தொன்பது ஐம்பது வயதுல மெனரோஜிக்கா இருக்காங்க. வாழைப்பூ வாழைத்தண்டு உணவுல தினம் இருக்கட்டும். மருத்துவம் செய்வது ஒரு பக்கம், அதற்கு பக்கபலமாக உணவை நம்ம எடுத்துக்கொள்ளணும். எல்லாவற்றிற்கும் மேலாக இரவு உணவு. இரவு உணவு என்பது ரொம்ப ரொம்ப அடிப்படையானது, ரொம்ப முக்கியமானதே இரவு உணவு தான். ஏன்னா இரவு உணவு ஆறரை ஏழு மணிக்கு முடித்து விட வேண்டும் நண்பர்களே. ஏழு மணிக்கு மேலே எடுக்கக்கூடாது. அதற்கு மேல் எனக்கு பணி இருக்கிறது, என் கடை சாத்துவதற்கு ஒன்பதரை ஆகும் அப்படின்னா ஆறரை மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒன்பது மணிக்கு வந்து ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடுங்க, ஒரு பப்பாளி துண்டு எடுத்துக்கொள்ளுங்கள், கொஞ்சம் மாதுளை எடுத்துக்கொள்ளுங்க, போதும். அதற்கு மேலும் வேணும்னா ஒரு கப் மோர் குடிக்கலாம். அது மாதிரி உணவை எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய சர்க்கரை, இரத்த கொதிப்பு இந்த விஷயங்களில் தப்பிக்க முடியும். நண்பர்களை, நாம் ரொம்ப கவனமா இருக்கணும். நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு உணவிலும் இப்படியான சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கணும். நீங்க என்ன படித்திருக்கலாம், என்ன வேலையில் இருக்கலாம், எந்த பணியில் இருக்கலாம், ஆனால் உணவு பற்றின அறிவு அத்தனை பேருக்கும் அடிப்படை, எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அன்னைக்கு அந்த காலத்துல நம்முடைய தாத்தா பாட்டிகள் இருந்தாங்க, அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு மறந்துட்டோம், பூரா சேட்டலைட் குடும்பங்களா ஆயிடுச்சு, கூடவே தாத்தா பாட்டிகள் இல்லை. அப்ப அது மட்டும் இல்லாம இவனுக்கு எல்லாமே அமேசான்ல சொல்லணும், இல்லைன்னா கூகுள் சொன்னா மட்டும்தான் கேட்பாங்க, மற்ற யாருடைய பேச்சும் கேட்பதில்லை. அதோடு நம்முடைய ஆங்கில வெளி பாடங் பாடங்கள் எல்லாமே வந்து சி ஃபார் கேரட் சொல்லி கொடுக்குது. ஏன்னா கேரட் தெரியும், கேரட் நல்லதுங்க, கண்ணுக்கு நல்லதுன்னு தெரியும். அடே பப்பாளி நல்லதுடா, முருங்கைக்கீரை நல்லதுடா, தினை அரிசியில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் கண்ணுக்கு நல்லது. இதை யாரும் சொல்லி கொடுக்கல, பி ஃபார் பீட்டா கரோட்டின் சொல்லி கொடுக்கல. அப்போ இந்த மாதிரி கீரைகளையும் பழங்களையும் நம் உணவுல அதிகமாக எடுத்துக்கொள்றது. புலால் என்றால் முதல் தேர்வு மீனா இருக்கட்டும், கோழியிலும் முதல் தேர்வு காடை தான். காடை தான் பத்தியத்திற்கும் மிகச் சிறப்பானதுன்னு சொல்றான். அப்படி உணவை நம்ம எடுத்துக்கொள்ளணும். முட்டை ஒரு ஹோல்சம் புரோட்டீன், நிச்சயமா தினம் நம்ம உணவுல எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நம் உணவை கட்டமைத்து கட்டமைத்து கொண்டு வந்தோம்னா இந்த நோய் கூட்டங்கள் வரலாம். சரி, உணவு போதுமா?
உணவெல்லாம் கட்டுப்பாட்டில் தான் அந்த நோயெல்லாம் வராதா அப்படின்னா போதாது. உணவு ஒரு முப்பது நாற்பது சதவீதம். உடல் பயிற்சி மிக மிக அவசியம். நடைப்பயிற்சி தான் அதில் ரொம்ப எளிய, உடலுக்கு அவ்வளவு நன்மை தரக்கூடியது நடைப்பயிற்சி. இங்கே நிச்சயமா நிறைய பேர் நீங்க வந்து விவசாயத்திலும் பணியில் இருக்கவங்க வாழ்வோடு சேர்ந்து நடை இருக்கலாம். நகர்ப்புறங்கள் மாதிரி அதிகம் நடை வந்து குறைவான மக்கள் இருக்க மாட்டீங்க. ஆனா இங்கேயும் நான் பார்க்கிற நிறைய பேர் நடைப்பயிற்சி குறைந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து கிலோமீட்டர் நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். நடைங்கிறது மிக ஒரு தவ பயிற்சி மாதிரி. ஆனா நடக்கும்போது ஒரு பத்து பேர் சேர்ந்து அரசியல் என்ன நடக்கு தெரியுமா, என்ன தெரியுமா, மாமியார் என்ன சொன்னா, மாமனார் இப்படி பேசிட்டு நடக்காதீங்க. நடையில அப்படி கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு குமுறல் மனக்குமுறல் எல்லாம் வெளிப்படுத்திட்டு போனா அதுக்கு பேர் நடையே கிடையாது, போகாமே இருக்கலாம். இன்னொரு சண்டையை உருவாக்கி விட்டுட்டு வந்துடக்கூடாது. நடைங்கிறது தனியாக நடப்போம். ஒரு நல்ல பாடல், ஒரு நல்ல இளையராஜா பாட கேட்கலாம். நல்ல பவா செல்லத்துரை மிக அழகாக கதைகளை வந்து நிறைய இணையத்தில் போட்டுட்டு இருக்காரு. ஒரு நல்ல கதையை காதில் கேட்டுக்கொண்டே நடக்கலாம். நல்ல உரைகள் இணையதளத்தில் இருக்கு, அதை கேட்டுக்கொண்டு நடக்கலாம். ஒன்றும் இல்லையா, எதுவும் இல்லாமல் நடப்பது அதை விட மிகச்சிறப்பு. ஏன்னா எதையும் கேட்காமல் தனியாக நெரும நடந்தோம்னா மனதில் உள்ள பல கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும் நண்பர்களே. முந்தைய தினத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு மறுநாள் காலை நடையில் கிடக்கும். அப்படி ஒரு நடைப்பயிற்சி வைத்துக் கொள்ளணும். தினசரி நடைப்பயிற்சி, அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி. இன்னைக்கு குழந்தைகள் விமலாத்தியா பள்ளியிலிருந்து நிறைய நடனம் ஆடுறாங்க. அதுல பல குழந்தைகள் வந்து நடனத்தோடு புதுமைத்தன்மையை வைத்து நிறைய பயிற்சிகளையும் செய்து காட்டினாங்க. பார்ப்பதற்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. பெண் குழந்தைகள் மிகச்சிறப்பாக நடனமாடுவதும் அவர்கள் உடற்பயிற்சி செய்வதற்கும் தனி பாராட்டுக்கள். இப்படி காலம் முழுக்க எல்லாரும் அப்படி பயிற்சியை கொண்டு வரணும். ஒரு துள்ளி குதிச்சு இப்படி வரக்கூடிய ஒரு குழந்தையால் மட்டும்தான் அறிவாலும் சமூகத்தில் ஒரு வலிமையோடும் இருக்க முடியும். அப்படியான பயிற்சிகள் நம்மளுடைய அத்தனை குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம கொண்டு வரணும். சிறு வயதிலிருந்தே நல்ல உடல் பயிற்சி, நடன பயிற்சி, நல்ல விளையாட்டு பயிற்சி, அப்படியான பயிற்சிகள் நமக்குள்ள இருக்கும். இப்படி எல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த நோய்கள் கதவை தட்டாமல் நாம் பார்த்து கொள்ள முடியும். பழங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய உணவுல வந்து பழங்கள் பெருவாரியா இருக்கணும். எத்தனை பழங்கள், சாதாரண வாழைப்பழம், அதை சாதாரண வாழைப்பழம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பல பேர் அதை பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் யூஸ் பண்றான். பத்தியை சொறி வைக்கிறதுக்கு தான், இல்லைன்னா மீதியை மாட்டுக்கு கொடுத்துட்டு போயிடறானுங்க. ஆனால் வாழைப்பழத்தில் எவ்வளவு சத்து இருக்கு. நம்ம குழந்தைகளா இருக்காங்கன்னா தினம் ஒரு வாழைப்பழம் கொடுக்கணும். நேந்திரன் வாழை உடல் எடையை உயர்த்தணும், மெலிந்து இருக்கிறாங்கன்னா நேந்திரன் வாழை கொடுங்க. குதிகாலில் வலி இருக்கா செவ்வாழை கொடுங்க. நல்லா இங்க இருக்கக்கூடிய இந்த நாகர்கோவில் பகுதியில் மட்டின்னு ஒரு குட்டியா ஒரு பழம் இருக்கும். குழந்தைக்கு வீனிங் பீரியட்லேயே கொடுக்க சொல்றான். தாய்ப்பாலுக்கு அப்புறம் முதல் திட உணவு கொடுக்கும்போது கண்டிப்பா வாழைப்பழத்தை கொடுங்கிறான். திருச்சி பகுதியில் மோரிஸ் வாழைப்பழம் இருக்கும், பச்சை கலர்ல இருக்க பழம். நல்ல குளிர்ச்சி, குடல் புண்களை குறைக்கும், பெண்களுக்கு வரக்கூடிய வெள்ளைப்படுதலை குறைக்கும். ஈரோடு தேன் வாழை, தர்மபுரியில் இருக்கக்கூடிய ஏலக்கி. இந்த நாட்டிலேயாவது இப்படி விரி விரிவா பழங்கள் இருக்கா? நம்ம ஊர்ல இவ்வளவு பழங்கள் இருக்கு. ஆனா அதை நம்ம வந்து ரசிச்சு சாப்பிட்றது இல்லை, குழந்தைகளை கொடுக்கறது இல்லை. ஏ வெயிட் போட்டுரும்பா, வாழைப்பழம் சாப்பிட்டா பல பெண்கள் பேசுறேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு இட்லியை கட் பண்ணு, வாழைப்பழம் சாப்பிட்டுக்கோ.
ஒரு வாழைப்பழத்துக்கு அறுபது கலோரி, ஒரு இட்லிக்கு ஐம்பது கலோரி. எது வேணும் நம்ம தான் முடிவு பண்ணணும். இட்லியில் வெறும் மேக்ரோ நியூட்ரியன்ட் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் வாழைப்பழத்தில் கார்போஹைட்ரேட் தான் அறுபது எழுபது சதவீதம் கார்போஹைட்ரேட், கூடவே செலினியம் இருக்கும், பொட்டாசியம் இருக்கும். மனதின் அழுத்தத்தை குறைக்கக்கூடிய இரண்டே பழங்கள் வாழைப்பழமும் மாதுளம்பழமும் தான். இருக்கிற பழங்கள்லேயே மிகச்சிறப்பு நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய். விட்டமின் சி மட்டும் கிடையாது, அது பல வயோதிக மாற்றங்களை குறைக்கக்கூடியது நெல்லிக்கான்னு சொல்றான். அதனால தான் ஔவை வந்து அவ்வளவு சிறப்பான அந்த நெல்லிக்காயை அதிகமான ஔவைக்கு கொடுக்குறான். இங்கே தான் நடந்தது, தருமபுரியில தானே. அப்படியான நெல்லிக்காயை நம்ம மறந்துட்டோமே. கிவி ஃப்ரூட் வாங்குறாங்க இங்கே, எதுக்கு? நியூசிலாந்துலேருந்து வருது, இது நல்லதான்ப்பா உடலுக்கு. அது ஒரு பழம் அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபான்னு வாங்கி வைக்கிறான். யாருக்காவது தெரியுமா அந்த கிவி பழம் எங்கே பறிச்சிருப்பான், எவ்வளோ வருஷம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி பறித்து அதை ஒரு கோல்ட் ஸ்டோரேஜில் வச்சு ஒரு கண்டெய்னரில் இங்கே வந்து, இங்கே நம்ம ஊரில் எங்கேயாவது கிவி வளருமா, விளையுமா? ஆனால் அங்கேருந்து கொண்டு வந்து சாப்பிட்றான். அதை விட மூணு மடங்கு நல்ல நெல்லிக்காயை நாம் மறந்துட்டோம். நாம் எடுத்துக்கொள்ளணும். பழங்கள் அவ்வப்போது நம்மகிட்ட இருக்கணும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறுதியாக நான் சொல்வது, மணமூட்டிகள் நம்மோட உணவுல அன்றாடம் இருக்க வேண்டும் நண்பர்களே. ஸ்பைசஸ், மணமூட்டிகள் என்றால் நம்ம நினைச்ச ரொம்ப பெரிய விஷயம் நினைக்கக்கூடாது. சாதாரண ஒரு உணவு உணவு பொருள் நல்ல மணம் கொடுக்கிறது. லவங்கப்பட்டை, சீரகம், கருஞ்சீரகம், ஜாதிக்காய், வெந்தயம், வெள்ளைப்பூண்டு, இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த மணமூட்டிகள் தினம் தினம் உணவுல இருக்கணும். நம்ம வெறுமனை குருமா செய்கிற அன்னைக்கு மட்டும்தான் இதெல்லாம் போட்டு மசாலாவை போட்டு சாப்பிட்றோம். ஆனால் தினம் உணவில் சேர்க்கணும். தினம் உணவுல வெள்ளைப்பூண்டு வெங்காயமும் சேர்ந்ததுன்னா அது இதயத்தில் பல நோய்களை வந்து குறைக்கக்கூடியது. இரத்த நாளங்கள், இதயத்தில் ரத்தத்தை கொண்டு போகக்கூடிய நாளங்களில் வரக்கூடிய சிதைவுகளை சின்ன வெங்காயம் குறைக்கிறது என்று கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் பத்து வெங்காயம் மோர்ச்சோருக்கு வைத்து சாப்பிடலாமே. வெங்காயத்தை வேக வைக்கக்கூடாது, வெள்ளைப்பூடை வேக வைத்து தான் சாப்பிடணும். அதையும் புரிந்து கொள்ளணும். வெங்காயத்தை அப்படியே தயிர் பச்சடி மாதிரி அப்படியே கட் பண்ணி சாப்பிடலாம், இல்லை மோரில் அப்படியே எடுத்துக்கொள்ளலாம். சீரக தண்ணி, நம் கேரளத்து நண்பர்கள் சாப்பிட்றாங்களே ஜீரகம் மூட்டை தண்ணி, தினம் மதிய உணவுல ஜீரக தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரகம் இஸ்லாமியத்தில் அவங்களுடைய ப்ரொஃபத் முகமது சொல்றாரு, மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் நீக்கக்கூடியது கருஞ்சீரகம்ங்கிறான். பெண்களுக்கு மார்பக புற்றுநோயில ட்ரிபிள் நெகட்டிவ் கேன்சர்ஸ்ல எல்லாம் இன்னைக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தலாமா என்று பல ஆய்வு நிறுவனங்கள் பயன்படுத்திட்டு வருது. ஆனா நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய கருஞ்சீரகத்தை நம்ம அவ்வளவு தூரம் பார்க்கறது இல்லை. நண்பர்களே, நம் முன்னே சுத்தி சுத்தி நம் தமிழ் சமூகம் ஏராளமான உணவுகளை வைத்திருக்கிறது. நாம வந்து இந்த மேற்கத்திய பீஸா, பர்கர் இதுக்குள்ள போய் சிக்கிட்டு அந்த உணவுகளை மிகச்சிறப்பு என நினைத்து என்னவென்றே தெரியாத அந்த உணவுகளை எடுத்து எடுத்து நாம் பல நோய்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முதலில் சொன்ன விஷயத்துக்கே வர, நம்முடைய அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் உடல் எதிர்ப்பாற்றலை சிறப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு தான் இலக்கு.
கோவிட் வரலாம், புதிய புதிய தொற்று நோய்கள் வரலாம், இன்னும் பல்வேறு புதிய நோய்கள் வரலாம். எல்லாவற்றையும் எதிர்க்கக்கூடிய தன்மை நம் உடல் எதிர்ப்பாற்றல் வர வேண்டும் என்றால் பசிக்கும் போதும் ருசியாக சாப்பிட வேண்டும் எண்ணும் போதும் யோசியுங்கள். நன்றி, வணக்கம்.